அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் மார்ச் மாதம் 13ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 3. அரசியலமைப்பு சட்டம் அளித்துள்ள அடிப்படை உரிமைகளில் ஒன்று. அடிப்படை உரிமைகளில் ஒன்று பேச்சுரிமை. பே இ சு இ மை பேச்சுரிமை. 3. மேலிருந்து கீழ். அமெரிக்காவின் தேசிய விளையாட்டு பேஸ்பால். பே இருக்கு இஸ் பா இல் பேஸ்பால். 1. மேலிருந்து கீழ். டேஷ் பயிரை மேயலாமா? வேலியே பயிரை மேயலாமா? வேலியே. வே லி ஏ வேலியே. 5. இடமிருந்து வலம். உலக அளவில் நடைபெறும் உச்ச விளையாட்டுப் போட்டிகள் ஒலிம்பிக்ஸ். ஓ லி இம் பி இக் is Olympics. 2. மேலிருந்து கீழ். அந்தாதிக்கு புகழ்பெற்ற திருக்கடவூர் அம்மன் அபிராமி. அ பி ரா மி. 8. மேலிருந்து கீழ். ஐயம். ஐயம்னா சந்தேகம். ச இன் தே க இம் சந்தேகம். 13. இடமிருந்து வலம். 13. ஒரு வகை தோல் வியாதி. ஒரு வகை தோல் வியாதி தேல் ஆரம்பிக்குது. தேமல். தே ம இல் தேமல். 9. மேலிருந்து கீழ். 9. நான்கில் ஒரு பங்கு. நான்கில் ஒரு பங்கு கால். கால்வாசி. அதான் கா இல் கால். 6. இடமிருந்து வலம். பொருத்தமாக. பாந்தமாக. பா இந்த மாக. 7. மேலிருந்து கீழ். 7. சவுக்கு. சவுக்கு கசை. க இருக்கு சை கசை. சவுக்கடி கசையடி அப்படிம்போங்களா, அதான் கசை. 4. மேலிருந்து கீழ். சிவபெருமானை பித்தா என்று அழைத்தவர் சுந்தர. சு இன் த ர இர் சுந்தரர். 11. மேலிருந்து கீழ். நிலத்திலும் நீரிலும் வசிக்கும். நிலத்திலும் நீரிலும் வசிக்கிறது தவளை. த வ லை தவளை.
11. இடமிருந்து வலம். சூபி துறவிகளின் கல்லறைகளின் மீது கட்டப்படும் வழிபாட்டு இடம். சூபி துறவிகளின் கல்லறைகளின் மீது கட்டப்படும் வழிபாட்டு இடம் தர்கா. தாயிர் கா மட்டும்தான் போடணும். கா தர்கா. 12. மேலிருந்து கீழ். மழைப்பருவம். மழைப்பருவம் கார்காலம். கா இருக்கு இர் கா ல இம் கார்காலம். 15. இடமிருந்து வலம். வனம். வனம்னா காடு. கா இருக்கு 2 மட்டும்தான் போடணும். 17. இடமிருந்து வலம். விஜய் தளபதி என்றால் அஜித். விஜய் தளபதி என்றால் அஜித்து தலை. அஜித்து தலை. அப்புறம் 19. இடமிருந்து வலம். சிறு டேஷ் இம் பல்குத்த உதவும். சிறு துரும்பும். து ரு இம் பு இம் இருக்குங்க. சிறு துரும்பும் பல்குத்த உதவும். இதுக்கு ஆன்சர் வந்திருக்கு. கொஸ்டின் என்னது பார்ப்போம். 17. மேலிருந்து கீழ். மரம். மரம்னா தரு. ஓகே. 20. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 20. பசுவின் முக்கிய உணவு புல். பூ இருக்கு இல்லு தான் போடணும். 19. மேலிருந்து கீழ். துவாரம். துவாரம் துளை. தூ இருக்கு லை தான் போடணும். துளை. 22. இடமிருந்து வலம். 22. பயிருக்கு நடுவே வளரும் இதை நீக்க வேண்டும். களை. களை. களை களை. 10. மேலிருந்து கீழ். ஆடம்பரமான. பகட்டான. ப ப இட்டான பகட்டான. 18. இடமிருந்து வலம். உடல் பலவீனமானவர்கள் டேஷ் உணவை உட்கொள்ள வேண்டும். சத்தான. ச இ தா ந சத்தான உணவை உட்கொள்ள வேண்டும். 14. இடமிருந்து வலம். உத்தரவு. உத்தரவுனா கட்டளை. க இ ட லை இருக்கு கட்டளை. 16. மேலிருந்து கீழ். மீனில் ஒரு வகை. மீனில் ஒரு வகை மத்தி. ம இத்தி மத்தி. 21. இடமிருந்து வலம். 21. சூரியனின் ஒரு பெயர். சூரியனின் ஒரு பெயர் பரிதி. ப ரி தி பரிதி. அப்புறம் இதுக்கு ஆன்சர் வந்திருக்கு. கொஸ்டின் என்ன? 18. மேலிருந்து கீழ். ஒத்துக்கொள்ளும் சொல். ஒத்துக்கொள்ளும் சொல் சரி. அவ்வளோதான். ஓகே. பயிருக்கு நடுவே வளரும் இதையும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் முற்றிலும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.